அதிமுக களத்தில் முதலிடத்தில் இருக்கிறது, இரண்டாம் இடத்திற்குத்தான் போட்டி தமிழகத்தில் நடக்கிறது என சமீபத்தில் தவெக திமுக இடையே போட்டி என்று கூறிய தவெக தலைவர் விஜய்க்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்துள்ளார். பீகார் சட்டசபை தேர்தலில் போட்டியிடப் போவதாக கூறி மாம்பழ சின்னத்தை அன்புமணி பெற்றிருக்கிறார் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் விமர்சித்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றம் செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் தனது சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் பூங்கா மேம்படுத்துதல், பல்நோக்கு மையம் உட்பட பல்வேறு நலத்திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் பேசும்பொழுது, என் உடலில் உயிர் இருக்கிற வரையில் உழைப்பேன் என கூறினார். தவெகவினர் சின்ன பிள்ளைகள், அவர்கள் பக்குவப்பட வேண்டும், பொதுவெளியில் விமர்சனங்களுக்கு பதில் கொடுத்துதான் ஆக வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். மத்திய அரசு கொண்டு வரும் எந்த திட்டத்தையும் முதலமைச்சர் ஸ்டாலின் வரவேற்பதில்லை என்று GST திருத்தம் தொடர்பாக விமர்சனம் செய்த முதலமைச்சர் ஸ்டாலின் மீது தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி சிப்காட்டில் 1156 கோடி ரூபாயில் தொழிற்சாலையை ரிலையன்ஸ் குழுமம் அமைக்க உள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் இந்த நிறுவனம் மூலமாக 2000 வேலை வாய்ப்புகள் உருவாகும் என தமிழக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது அதானி மற்றும் அம்பானியுடன் சேர்ந்து கார்ப்பரேட் நிறுவனங்களை பாஜக ஊக்குவிப்பதாக திமுக குற்றம் சாட்டியது குறிப்பிடத்தக்கது. வாக்காளர் பட்டியல் திருத்தத்தில் உள்ள சதி ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளது. விளிம்பு நிலை சமூகங்களின் ஓட்டுரிமையை பறிப்பதற்காக அது செய்யப்படுகிறது என காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி ஸ்வதேசி பற்றி பேசுகிறார். ஆனால் இந்தியாவில் சீனா பொருட்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் அந்நாட்டிலிருந்து இறக்குமதி 2 மடங்காக அதிகரித்துள்ளது என காங்கிரஸ் தலைவர் கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியா அமெரிக்கா நெருங்கிய கூட்டாளி. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் காரணத்தினால்தான் அதிபர் ட்ரம்ப் கூடுதல் வரி விதித்துள்ளார் என அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார்.
H1B விண்ணப்பத்தை தேர்வு செய்யும் தற்போதைய லாட்டரி முறையை மொத்தமாக கைவிட்டு திறமை மற்றும் ஊதியத்தின் அடிப்படையில் விசாக்களை விநியோகிக்கும் புதிய தேர்வு முறையை அறிமுகப்படுத்த அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. இந்த புதிய தேர்வு முறை மூலம் விண்ணப்பங்களின் எண்ணிக்கை நிர்ணயிக்கப்பட்ட 85,000 தாண்டும் போது அதிகப்படியான ஊதியம் செலுத்தும் நிறுவனங்களின் விண்ணப்பங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இதன் மூலம் அதீத திறமை கொண்டவர்கள் மற்றும் அதிக ஊதியம் பெறும் ஊழியர்களுக்கு மட்டுமே அமெரிக்காவில் முன்னுரிமை அளிக்கப்படும்.